வராது தூக்கம் வராது. இந்த பாட்டு கேட்டிருக்கியா? இதை அப்படியே மாத்துறாங்க. எதிர்க்க ஆயிரக்கணக்கான மக்கள். பாவலர் வரதராஜன் மைக்கை பிடிக்கிறாரு. பொம்பளை குரலில் யார்? இளையராஜா. இவர் பக்கத்தில் உட்காந்து மோளம் அடிக்கிற வேலை இந்த இவர் கங்கை அமரன். அவர் என்ன பண்ணுறாரு? பாட்டை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எழுதுகிறார் பாரு பாவலர் வரதராஜன். ஏர் பிடிக்கும் உழவனுக்கு நிலம் இருக்காது, எந்திரம் போல் உழைத்திடுவான் பலன் இருக்காது, பலன் இருக்காது. எப்படி வார்த்தையை மாத்துறாங்க பாரு. கட்டடங்கள் உயர்த்திடுவான் கலையழகோடு, குடிப்பதற்கு வீட்டு வந்தால் கூழிருக்காது. பெண் குரல். இந்த மாதிரி எண்ணற்ற பாடல்கள்.
அதுதான் அவங்களுக்கு பயிற்சி, பக்காவான பயிற்சி அவங்க.
ம்.
நல்ல முயற்சி.